Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு பண்ருட்டி velmurugan எம்எல்ஏ அவர்கள் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management, contact seven double six seven double zero eight triple nine.
Tamil Nadu சட்டமன்றம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு வருது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பலவிதமான விஷயங்களை வந்து குறித்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிதிநிலை அறிக்கையின் மீதான விவாதங்கள் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் பண்ருட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு velmurugan எம்எல்ஏ அவர்கள் வந்து பார்த்தோம்னா நிறைய விடயங்களை குறித்து இப்போ செய்திகளில் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னென்னா, ஒன்று, தன்னுடைய கட்சியில் பல தமிழ் தேசிய அமைப்புகள், இயக்கங்கள், நாம் தமிழர் கட்சி உட்பட பல இடங்கள்ல இருந்து வந்து சேரக்கூடிய நபர்களை வந்து அரவணைச்சு இணைக்கும் விழாக்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். அதுவும் சில இடங்களில் வந்து செய்திகளாக வந்து மாறுகிறது. அதை தொடர்ச்சியாக அதை வந்து அவர் குறித்து பேசிக்கிட்டும் இருக்கிறாரு. அண்மையில் கூட விருதுநகரில் ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. இரண்டாவது வந்து பார்த்தோம்னா சட்டமன்றத்தில் அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அப்படின்னு அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுதான் பயன்படுத்துகிறேன். காரணம் என்ன அப்படின்னா விஷயத்தை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் அடிப்படையில் தான் அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து அவரும் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பேசப்பட்ட பொருளாகவும் மாறிக்கிட்டே இருக்கிறாரு. இதனால தான் அவர்கிட்ட போய் என்ன கேட்குறாங்கன்னா, கூட்டணியில் இருப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதுக்கு மேலே அவர் கூட்டணியில் இருப்பாரா இல்லையாங்கிறத நம்ம வந்து பின்னாடி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ முதல் விஷயமா நம்ம எதுக்காக இதை நம்ம டிபேட்டுக்கு எடுக்கிறோம், அதை டிஸ்கஷன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் பேசியிருக்க அவருக்கும் திமுகவுக்கும் அலைன்ஸ் வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நமக்கு டாபிக்கான்னு கேட்டால் இல்லை. அவருக்கும் சீமானுக்கும் பிரச்சனையா, அவருக்கும் நாம் தமிழருக்கும் பிரச்சனையா, அதை பற்றி பேச போகிறோமான்னு கேட்டால் இல்லை. அவர் சட்டமன்றத்தில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஒரு தமிழர் நலன் குறித்து பேசக்கூடிய ஒரு எம்எல்ஏ, ஒரு கட்சியின் தலைவர், சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியினுடைய ஒரு அமைச்சர், அவர் வந்து ஒருமையில் பேசியிருக்கிறாரு. அதையும் தாண்டி அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான உண்மைகள், திமுகவினுடைய அமைச்சரை அம்பலப்படுத்தி இருக்கிறார், அவர்களுடைய இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்தியிருக்கிறார் velmurugan எம்எல்ஏ அப்படிங்கிறது தான் நாம இங்கே பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா நம்ம கருத்தில் எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா இதுதான் டிஸ்கஷன் பாயிண்டாக இருக்கணுமே ஒழிய அவருக்கும் திமுகவுக்கும் அலையன்ஸ் இருக்குமா இருக்காதா, அவருக்கும் சீமானுக்கும் பிரச்சனையா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து செகண்டரிங்க. ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தில் அவர் எப்படி திமுகவினர் பேசின விஷயத்தை வெளில வந்து பேசி அவங்களை அம்பலப்படுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத குறித்து நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சட்டமன்றத்துக்குள்ள நடக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வெளியில பொதுமக்களுக்கு எல்லாமே தெரியறது கிடையாது. இவர்களை போன்ற எம்எல்ஏக்களோ மக்கள் பிரதிநிதிகளோ வெளியில வந்து சொன்னால் மட்டும்தான் ஓ இப்படிலாம் நடந்திருக்குதா அப்படிங்கிறது வெளியில தெரியுது. அவ்வளோ ஏங்க, தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போதே நேரலை வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறது. அப்போ எதிர்க்கட்சி தலைவர் என்ன பேசுறாருங்கிறது கூட வெளியில வந்து பொதுவாக தெரியறது கிடையாது. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவரை போன்ற ஒரு எம்எல்ஏ ஒரு கட்சியின் தலைவராக நம்ம இவர் வந்து கட்சியின் தலைவராக இருக்கிறார். மற்றவங்க வந்து ஒரு கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள், இவர் ஒரு கட்சியின் தலைவர். இவர் வந்து முக்கியமான சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அதை பொறுத்து கொள்ள முடியாதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் அப்பாவு ஐயா உட்பட வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகனை வந்து அட்டாக்கிங் மோடில் தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரியுதுங்க. குறிப்பாக நேற்று விருதுநகர் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் அவங்க கட்சி சார்பாக நடக்கிற ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக திரு velmurugan எம்எல்ஏ அவர்கள் வந்து போகிறாங்க. அப்போ ப்ரெஸ் மீட் நடத்துகிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் பல முக்கியமான விஷயங்களெல்லாம் ஓப்பனாக வந்து பேசுகிறாரு. அலைன்ஸ் குறித்து அவர் பேசுகிறது தனியாக வச்சுருவோம், காங்கிரஸ் திமுக குறித்து அவர் பார்வை தனியாக வச்சுருவோம். அதெல்லாம் வந்து டிபேட்டுக்கு உட்பட்டது தான், அதை யாரும் மறுக்கலை. அவர் நிலைப்பாடுகள் என்ன மாற்றங்கள் இருக்கா இல்லைங்கிறத நான் ரெண்டாவதாக பேசிப்போம். ஆனால் முக்கியமாக பேசப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் வந்து இந்த சிவகாசியில் இருக்கக்கூடிய பட்டாசு தொழிலாளர்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை குறித்து பேசிக்கிட்டே வராரு. நூறு நாள் திட்டம் குறித்து பேசுகிறாரு. அப்புறம் தினந்தோறும் நடக்கக்கூடிய குற்றங்களை குறித்துலாம் பேசுகிறாருங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப குறிப்பாக இன்னொரு மேட்டரையும் கூட அவர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாது, அதற்காக நாங்கள் அடுத்த கட்டமாக எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்பை வைத்து போராட்டம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அமைச்சர் சேகர்பாபுவோட உங்களுக்கு என்ன சார் வாக்குவாதம் அப்படின்னு கேட்டப்போ அவர் சட்டமன்ற வளாகத்திற்குள் நடக்கக்கூடிய பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்றாரு. ஏன் நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா, எப்படி இரட்டை வேடமாக அல்லது இரட்டை நாக்கோட அமைச்சர்கள் பேசுறாங்க அப்படிங்கிறத இந்த பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதை வந்து கையில் எடுக்கிறோம். பாருங்க, மருதமலை கோவில்ல குடமுழுக்கு நடத்த போறாங்க. இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா மருதமலை கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு அங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணாங்க. அவங்கள குண்டு கட்டா தூக்கி கைது பண்ணியிருக்கிறாங்க தமிழக காவல்துறை. அந்த மருதமலை கோயில் வாசல்லையே அவங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போதான் தெரியுது ஏன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதற்கான விடை யார் சொல்றான்னா velmurugan அவர்கள் சொல்றாங்க. velmurugan என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மருதமலை கோயிலில் விரைவில் குடமுழுக்கு நடக்க போகிறது, அந்த குடமுழுக்க தமிழ்ல நடத்துங்க, அப்படின்னு நான் வந்து பேரவை தொடங்குறதுக்கு முன்பாக அமைச்சர் சேகர் பாபுவோடு டிஸ்கஸ் பண்ண, விவாதம் பண்ண. இது நல்ல விஷயம் தானே? தமிழ்நாடு அரசுக்கும் இதில் உடன்பாடு இருக்குதானே? அந்த விடயத்தை தானே ஒரு எம்எல்ஏவா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, ஒரு மக்கள் பிரதிநிதியா, ஒரு கட்சியின் தலைவரா, ஒரு தமிழர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய நபரா உங்கள்கிட்ட அவர் கேட்டாரு, எழுப்பினாரு. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? நடத்துறேன் சார், அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம், அதுக்கு தான் திராவிட மாடல் இருக்குன்னு நீங்க சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. அதுல அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கும் அண்ணன் velmurugan அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அவர்கிட்ட பேசுற அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வாழுகிற எந்த தமிழர்களும் தமிழில் குடமுழுக்கு வேண்டும் என்றோ தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றோ கூறவில்லை, நீங்கள் மட்டும்தான் கூறுகிறீர்கள் அப்படின்னு velmurugan அவர்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார் சேகர்பாபு அப்படின்னு எம்எல்ஏ velmurugan பதிவு பண்ணியிருக்கிறார். இப்ப தமிழ்நாட்டில் எந்த தமிழர்களும் கூறலன்னு சொல்றது எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய். அண்ணன் velmurugan தொடர்ச்சியா சொல்றாங்க, அண்ணன் சீமான் தொடர்ச்சியா அதை குறித்து பரப்புரை மேற்கொண்டு வராங்க. ஏன் இவங்களா தமிழர்கள் கிடையாதா? ஏன் அதிமுக இருக்கிறவங்க யாரும் கேட்டது கிடையாது? அதிமுக விட்டுருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கறாங்க, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியா கேட்கறாங்க. ஏங்க திமுகவில் இருக்கிறவங்களே பல பேர் கேட்டிருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எந்த தமிழர்களும் அதை கேட்கல அப்படிங்கிறது எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய், அப்பட்டமான தமிழர்களுக்கு எதிரான ஒரு பரப்புரை. அதை வந்து திரு velmurugan அவர்கள்ட்ட வந்து சேகர்பாபு பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இன்றைய நிலைமைக்கு கோயிலிருந்து எல்லா அர்ச்சகர்களும் வெளியே செல்வதா சொல்றாங்க. இதை மாதிரி வெளியில போய்கிட்டே இருந்தா அது திமுக அரசுக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேராகும், இது எவ்வளவு பெரிய கேடா முடியும். சும்மா நீங்க மட்டும் தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அமைச்சர் சேகரபாபு velmurugan அவர்களிடம் கடிந்து பேசியிருக்கிறார், விவாதமாகி இருக்கிறது. அப்ப இருந்து என்ன தெரியுது? திமுகங்கிற ஆட்சிக்கும் அரசுக்கும் தலைமைக்கும் உண்மையிலேயே இந்த இரட்டை நிலைப்பாடு இருக்குது. உண்மையிலேயே இவர்களுக்கு கோயிலுக்குள்ள தமிழ் ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் துளியும் இல்லை சார், துளியும் கிடையாது. நம்ம எப்படி இதை சொல்றோம் அப்படின்னா, ஐயா தமிழ் தேசிய ஆளுமை மரியாதைக்குரிய ஐயா பேமா அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, கருணாநிதியை விட இவர் மிகவும் ஆபத்தானவர் தாங்க. ஏன் அப்படின்னா இவர் வெளியில வந்து ஒரு வேடத்தை காமிக்கிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியில ஒரு வேடத்தை காமிக்கிறாரு, தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் போட்டுருவாங்க. ஆனா உள்ள போனீங்கன்னா தமிழும் இருக்காது, தமிழர்களும் இருக்க மாட்டாங்க. இதை நானே அனுபவிச்சிருக்கிறேன் தனிப்பட்ட முறையில. நான் இப்ப கூட அண்மையில வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்தோட போன நான் அங்க வந்து வெளியில ஒரு மாலையை வாங்கிட்டு அங்க வந்து வழிபாடு செய்யறாங்க. வெளியில தான் வந்து வழிபாடு, அந்த அர்ச்சனைன்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து வெளியில தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் குழந்தையோட நான் அங்க வந்து போறேன். தமிழ்ல பண்ணுங்கன்னு சொல்றேன், காதுலயே வாங்கல. அவர் தமிழ்ல முதல்ல பண்ணவும் கிடையாது. எல்லார்ட்டிருந்தும் பொருளை வாங்கிட்டு மொத்தமா சொல்றேன், சரி ஓகே நீங்க அதை கூட பண்ணுங்க, ஏன் தமிழ்ல பண்ண மாட்டேங்கிறீங்க?
இதை கேட்டதுக்கு சார் தமிழில் பண்றவர் இல்லை சார், ஃபோன் பண்ணி வேணா கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நான் ஃபோன் பண்ணி அவரை வரவழைச்சு அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருந்து அப்புறம் நான் அதை கேட்டுட்டு நான் போகணுமா? ஏன் தமிழில் பண்ணுற அர்ச்சகர் ஏன் உள்ள இல்லை? ஏன் அந்த இருக்கிற அர்ச்சகருக்கு ஏன் தமிழ் தெரியல? முதல்ல சமஸ்கிருதம் தெரிகிற அவருக்கு ஏங்க தமிழ் தெரியல? தமிழில் வந்து காசு வாங்க தெரியுதுல்ல, தட்டுல காசு போடுங்கன்னு தமிழில் பேச தெரியுதுல்ல, ஏன் தமிழில் தமிழ் வேதங்கள் ஏன் ஓத தெரியல உங்களுக்கு? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக கோவில்களில் தமிழில் பேச மாட்டீங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மோசமான மனநிலை. அப்ப அரசுக்கு என்ன மனநிலை இருக்குது? வெளியில ஒரு வேஷம், உள்ள ஒரு வேஷம். இவங்க உண்மையிலேயே முழு மனதோட தமிழில் வந்து வழிபாடு செய்யப்படுற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா எல்லா கோயில்கள்லையும் தமிழ் அர்ச்சகர்களை தினசரி இருபத்தி நாலு மணி நேரம் வேலையில வச்சிருக்கணும் சார் அவங்கள. இப்ப சேகர் பாபு சொன்னது என்ன தெரியுது? அண்ணன் velmurugan அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா திமுகவை தோல் உரிச்சு காட்டியிருக்கிறாரு, திமுக அவருடைய இரட்டை வடத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது? அமைச்சர் சொல்றாரு, இந்த மாதிரி திமுக அரசு கெட்ட பேரா மாறும், தமிழ்நாட்டுல எந்த தமிழரும் இந்த மாதிரி கேட்கல, நீங்க தான் கேட்குறீங்க அப்படிங்கிறாரு. இதை நான் ஆரோக்கியமான வாக்குவாதமா எடுத்துக்கிட்டு சரி வேணாம் வேற வாக்குவாதம் பண்ண வேணாம்னு நான் வந்து சட்டமன்றத்துக்குள்ள போறேன். சரி நான் கூட அதை ஆரோக்கியமா எடுத்துக்கிட்டு வேற வழி இல்லை, இவருக்கு வந்து தமிழ் உணர்வு கிடையாது, தமிழர்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிற எண்ணம் கிடையாது அப்படிங்கிறதனால நம்ம மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நான் சட்டமன்றத்துக்குள்ள போனாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப என்ன விவகாரம்னா, சட்டமன்றத்துக்குள்ள பேசுற அந்த விவாதம் அப்படிங்கிறதே வேற. சட்டமன்றத்துக்குள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து தான் பேசுறாங்க. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பாமகவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே மணி பேசுறாங்க. அவர் பேசுகிற பொழுது அதை ஆமோதிக்கக்கூடிய வகையில் இவர் ஒரு கருத்தை சொல்றாரு. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருப்பவர்களா தேச விரோதிகள்னு ராகுல் காந்தி குறிப்பிட்டதை எடுத்து இவர் பேசுறாரு. அப்படி பேசுற வரைக்குமே அமைதியா இருந்திருக்கிறாங்க எல்லாருமே, சிஎம் உட்பட. ஆனா அமைச்சர் சேகரபாபு கொதித்தெழுந்து முந்திரி கூட்டத்தனமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதுக்கான அனுமதியெல்லாம் நமக்கு இல்லைங்க அப்படிங்கிறாரு. முந்திரி கூட்டத்தனமா நீங்க எந்திரிச்சு எதுக்கு சார் பேசுறீங்கன்னு அவர் பதிலுக்கு உங்களை கேட்டிருந்தாருன்னா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்களேன். சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ பேசுறாரு, அவர் ஒரு கட்சியின் தலைவர் வேற, ஆனா அவரை வந்து முந்திரி கொட்டத்தனமா நீங்க எந்திரிச்சு பேசுறீங்கன்றீங்க. நீங்க என்ன சார் திமுக அமைச்சர்லயே முந்திரி கொட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு பதிலுக்கு அவர் உங்களை பார்த்து கேட்டுட்டாருன்னா அது உங்களை அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும். அவர் ஏதோ சபை நாகரிகம் கருதி உங்கள்கிட்ட அதெல்லாம் தவிர்த்திருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்ற யாருமே பேசாம அவர் மட்டும் பேசினாரு. அது மட்டும் இல்லாம ஒருமையில பேசி திட்டி இருக்காருங்க. அதை குறித்து கூட அமைச்சர் சேகர் பாபு கிட்ட வெளியில வந்தவங்க பைட்டு போட்ட போது கூட சட்டமன்ற அவைக்குள் நடக்கிறத வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. சட்டமன்ற அவை என்பது மக்களின் அவை சார். சட்டமன்ற அவைங்கிறது மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் தேர்வு செய்து அனுப்பிய நபர்களுடைய அவை. அது மக்களை பிரதிபலிக்கக்கூடிய அவை, மக்கள் எண்ணங்களை மக்கள் மனங்களை பிரதிபலிக்கக்கூடிய அவை. அங்க நடக்கிறத மக்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு இருக்கா?
ஏன் அப்புறம் லைவ் போடுறீங்க? ஏன் மக்களுக்கு சொல்றீங்க? இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமாகவும் மிகவும் மோசமான விஷயமாகவும் இருக்குது. velmurugan அவர்கள் கேட்ட கேள்வியில தப்பு இருக்கா? அவருடைய பேச்சுல ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்குதா? நீங்க சொல்லலாம் தப்பா பேசுறீங்க velmurugan சொல்லலாம். அவர் பேசின பேச்சுலயே ஃபேக்சுவல் எரர்ஸ் கிடையாது, கேட்ட கேள்வியிலேயும் நியாயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்ப வரைக்கும் வேற யாருமே கூட அவருக்கு ஆதரிச்சு பேசலைங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது, தப்பு அப்படின்னு ஒரு காங்கிரஸ், ஒரு விசிக, ஒரு இடதுசாரிகள் யாருமே கூட இருக்கிறவங்க ஆதரிக்கல. ஏன் அவர் அந்த மாதிரி பேசுறீங்கன்னு சொல்ல கேட்கல. இது எப்படி ஜனநாயகமான ஒரு சட்டமன்றமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? அது பாருங்க, மிக முக்கியமாக கடந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் காவல் உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு மூலமா நேரடியாக நியமனம் செய்யப்பட்டவங்கல்ல தமிழ் வழியில பயின்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஏன்னா போன வாட்டி அந்த அதிமுக ஆட்சியில தமிழ் வழியில பயின்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல, நீங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு அந்த P S T M person studied in Tamil medium இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான உரிமைகளையும் அந்த மற்ற விஷயங்களையும் சலுகைகளையும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. இதை வந்து பேசும்போது திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அனுமதி மறுக்கப்படுகிறது. அவர் ஒரு கட்டத்தில் என்ன பண்றாருன்னா, என் பேரை குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்னா சபாநாயகருக்கு முன்னாடி கூட சொல்ல சென்று சொல்லக்கூடிய சட்டமன்ற விதிகள் இருக்குது, அந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் நான் போய் பேசுறேன் அப்படிங்கிறாரு. ஆனா அப்பையும் கூட அவர் வந்து உரிமையில பேசியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல முதலமைச்சர் அவர்களே அதிக பிரசங்கத்தனம் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத சொல்றாரு. எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, இதே சட்டமன்றத்துல எதிர்கட்சியாக இருந்த பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் தமிமுன் அன்சாரி சட்டமன்ற அவையில சட்டமன்ற சபாநாயகருக்கு முன்னாடியே கோஷம் போட்டு தர்ணா பண்ணி சபையில உட்கார்ந்தாரு. அப்பெல்லாம் அதை பார்த்து ரசிச்சிங்க, சிரிச்சிங்க. ஏன் அப்பெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் அதிக பிரசங்கத்தனமா தெரியலையா? தமிமுன் அன்சாரி செஞ்சா அதிக பிரசங்கத்தனம் கிடையாது, ஜனநாயகம். velmurugan பண்ணா அது அதிக பிரசங்கத்தனம், ஜனநாயகம் கிடையாதா? தமிமுன் அன்சாரி செஞ்சது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனா அவருக்கு ஒரு அளவுகோல், உங்க இவருக்கு ஒரு அளவுகோலான்னு நான் கேட்கிறேன். இத்தனைக்கும் உங்க அலையன்ஸ்ல தான் இருக்கிறாரு, உங்களுடைய சின்னத்துல நின்று வெற்றி பெற்றவர் தான். அதுவே அவருக்கு பல நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளில இருந்து அவரை மிக மோசமாக விமர்சனமும் அவரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது அரசியல், அது ஓகே, that is secondary. அதை கவுண்டர் பண்ணட்டும், அவங்க எதிர் கவுண்டர் பண்ணட்டும், அது ஓகே. ஆனால் இங்கே அது டிஸ்கஷனே கிடையாதுங்க. ஏன்னா அது பாலிடிக்ஸ், அது எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், விட்டுருவோம். ஆனால் இது பாருங்க, மக்கள் பிரச்சனை. தமிழில் குடமுழுக்கு பண்ணுவாங்க, பண்ண சொல்லுங்கன்னு கேட்டால் நீ மட்டும்தான் ஏன் கேட்குற தமிழில் அப்படின்னு சொல்கிற பேச்சு என்ன மாதிரியான பேச்சு? அவை குறிப்பில் இருக்காது. ஏன்னா அவர் வளாகத்தில் தான் கேட்குறாரு. பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பொய்னா நீங்கள் அவர் மேலே வழக்கு போடுங்க. ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாருங்க velmurugan எம்எல்ஏ. எப்படிங்க ஒரு பொய்யை பேச முடியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்?
அப்ப தமிழின் மீதும் தமிழர்கள் மீதும் இவர்களுக்கு அக்கறை இல்லை. சேகர் பாபுக்கு எங்க வலிக்குதுன்னு அவர் கேட்கிற கேள்வி சரிதானே? ஏன்னா அவர் மொழி சிறுபான்மையினர் இருக்கிறாரு, அதனால அவருக்கு தமிழர்கள் மேல அக்கறை இல்லைன்னு அவர் கேட்கிறாரு. அவர் குறிப்பா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த தமிழர்களும் இதை கேட்கறது இல்லைங்கிறார். யார் சொன்னது? மாசு கேட்கலையா? உதயநிதி ஸ்டாலின் கேட்கலையா? மற்ற எந்த எம்எல்ஏக்களும் கேட்கலையா? இது எப்படி ஒரு அப்பட்டமான ஒரு தமிழர்களுக்கு எதிரான தமிழுக்கு எதிரான விஷயத்தை எப்படி அமைச்சர் பேசுறாரு? அதை அம்பலப்படுத்திருக்கிறாரு velmurugan. அப்ப நம்ம இங்க எதை வந்து நம்ம விவாதத்துக்கு உட்படுத்தணும் அப்படின்னா, வாக்கை வாங்குவதற்கு முன்னாடி ஒரு பேச்சும் வாக்கை வாங்கிய பிறகும் ஒரு பேச்சுமாக இந்த அமைச்சரவை நடந்து கொள்கிறதா? வேல்முருகனுக்கு நீங்க அவரை இழிவுபடுத்துறீங்க, அவரை அசிங்கப்படுத்துறீங்க, அதை நான் பின்னாடி பேசுறேன். ஆனா அவர் கேட்ட கேள்வியில நியாயம் இருக்கு, உண்மை இருக்கு, சரியான விஷயம் இருக்கு. அதை ஏன் நீங்க விவாதத்துக்கு உட்படுத்த மாட்டேங்கிறீங்க? வேற யாருக்கோ இடையில சண்டை மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண நினைக்கிற விஷயங்களோ ஊடகங்களோ இதை ஏன் பேச மறுக்கிறாங்க? தமிழ்ல மருதமலையில பண்ணுங்கன்னு சொல்லி நேத்து நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க சார். எந்த பெரிய ஒரு செய்தியாக மாறல, பெருசா யாரும் அதை போட பப்ளிஷ் பண்ணல. ஆனா தொடர்ச்சியா அங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்க, கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல எந்த தமிழர்களுமே தமிழ்ல பண்ண சொல்லி கேட்கல அப்படிங்கிறாரு. எப்படி சரியாகும்? இது அப்பட்டமான பொய்யான பிரச்சாரம் இல்லையா அது? அப்பனா என்ன, உண்மையிலேயே உங்க உள்ளொளி அடிப்படையில உங்களுக்கு தமிழ்ல தான் நம்ம அர்ச்சனை பண்ணணுன்ற எண்ணமே கிடையாது. அந்த எண்ணம் இருந்தா தானே நீங்க முதல்ல பேசுறதுக்கு. கருவறையில் தமிழ் ஒலிக்கிறது என்பது பச்சை பொய், அப்பட்டமான பொய். நடைமுறையில எங்கேயுமே இல்லை தமிழ். ஆனா நீங்க தமிழ்ல பண்றோம்னு பொய் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதை ஒருத்தர் எழுஞ்சு கேள்வி கேட்டாரு, அது உங்களால தாங்க முடியல. இந்த விவகாரம் மடைமாற்றப்படுகிறது, திசை திருப்பப்படுகிறது, வேறு விவகாரங்கள் மாதிரி திசை திருப்பப்படுறது. இன்னொரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். உங்கள் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார் அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காக நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? அவரை அவர் அவமானப்படுத்திடுவீங்களா? இப்போ அவர்கிட்ட போய் கேள்வி கேட்குறாங்க, நீங்க இருப்பீங்களா மாட்டீங்களான்னு. அவர் ஒரு பதில் சொல்றாரு, என் கட்சியில பொதுக்குழு செயற்குழு இதெல்லாம் கூட்டி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படிங்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இப்போ நமக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி ஒரு ஒப்பீனியனாக நம்ம சொல்லணும் அப்படின்னா அவர் இதுக்கு மேலே அங்கே நீடிப்பதற்கான தேவையே இல்லைங்க. ஏன்னா உங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அது என்ன ஆகும்னா கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும், மன கிலேசத்தை உருவாக்கும். நம்ம தலைவர் எப்படி இந்த மாதிரி இழிவுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி உருவாக்கும். ஓரளவுக்கு நீங்கள் கன்வின்ஸ் ஆகலாம், காம்ப்ரமைஸ் ஆகலாம். ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆனீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் லீடர்ஷிப்பை கொஸ்டின் பண்ணுற அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி இது இது குறித்து திரு சீமான கூட கேள்வி கேட்கும்போது அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாங்க, அதை பற்றி ஒரு டீப்பாக பேசலைன்னா கூட பார்த்தீங்களா எப்படி இழிவுபடுத்துகிறாங்கன்ட்டு. அப்போனா அவர் தமிழுக்காக ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ இவங்களுக்கு தமிழை பற்றி அக்கறை இல்லை தானே தெரியுது. இது தமிழர்களுக்கான அரசா, தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசான ஒரு கேள்வி கேட்குறாரு. அதில் ஒரு நியாயமான ஒரு கேள்வி தான் அது. அங்கே ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் நிற்கிறாங்க. அப்போ நம்ம இங்கே என்ன விவாதத்துக்கு உட்படுத்தணும் அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் அவர் இழிவுபடுத்துறதும் தப்பு, அவரை அசிங்கப்படுத்துறதும் தப்பு. அவர் கேட்ட கேள்வியில் நியாயம் இருக்குங்க. அந்த கேள்வியை பற்றி ஒருத்தரும் பேசலை. ஏன் ஏன் மருதமலையில் தமிழ் இல்லை அப்படின்னு கேட்குறாரு, அதுக்கு பதில் இல்லை. ஏங்க தமிழ் வழி மாணவர்களுக்கு ஏங்க முன்னுரிமை கொடுக்கலன்னு கேட்குறாரு, அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு பதில் அவதூறு, தனிப்பட்ட தாக்குதல், சொத்து வச்சிருக்கிறாரு, வீடு வச்சிருக்கிறாரு அப்படின்னு. இந்த சொத்து வச்சிருக்கிறாரு, வீடு வச்சிருக்கிறாருன்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையாளர் முதல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் தானா? அவருக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு சொத்து இருக்குது, அவர் எவ்வளவு வருஷமா சம்பாதிச்சாரு, அவருக்கு எப்படி அவ்வளவு வீடு வந்துச்சு, சொத்து வந்துச்சுங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம் பண்ணுவோமா நம்ம? அது சரியான அணுகுமுறையா இருக்குமா? கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? அப்படி தனிப்பட்ட முறையில் அந்த பத்திரிகையாளர் நோக்கி பல விதமான விமர்சனங்களான கேள்விகள் இருக்குது. ஆனால் அவர் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழர்களோட உரிமைக்காக பேசக்கூடிய ஒரு எம்எல்ஏவை பார்த்து கொஸ்டின் பண்றது, டைவர்ட் பண்றது. இதெல்லாம் ஒருத்தர் கேள்வி கேட்டாருன்னா தனிப்பட்ட விவகாரங்களை போய் தொடர்றது. அவருக்கு மனைவி இருக்கிறாங்களா, அவருக்கு வேற யார் இருக்கிறாங்க, அவங்க சொத்து எவ்வளவு இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து நீர்த்து போகுது பார்த்தீங்களா, கருத்து நீர்த்து போகுது பார்த்தீங்களா. அந்த வேலையை தொடர்ச்சியாக இவங்க பண்றாங்க. ஒன்று நேரடியாக பண்ணுவாங்க, இல்லை அடியாட்கள் மூலமா பண்ணுவாங்க. இதே இப்போ வேல்முருகனுக்கும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர் கட்சியை வந்து இன்னும் வலிமைப்படுத்தி கட்டமைச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். அதிமுகவோட அலைன்ஸ் போக வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, திமுகவோட இனிமே நீடிக்க முடியுமாங்கிறதும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதையெல்லாம் அவர் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருங்கிறது எனக்கு தெரியல. ஒரு மக்கள் பிரதிநிதித்துவம் இருந்தால் தான் நமக்கு வந்து சேவை செய்ய முடியும், ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆனீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டியை வந்து கொஷின் பண்ணுவாங்க வெளியிலேருந்து பார்க்குறவங்க. அப்போ அதை நோக்கி அவர் சிந்தி சிந்திக்க ஆரம்பிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பர்சனல் கேரக்டர் வந்து நமக்கு ஓரளவு யூகிக்க முடியும். இதுக்கு மேலே நீங்கள் சமரசமாயிட்டீங்க, காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க அப்படின்னா அது வந்து வெறும் நம்ம வந்து வேறு வழி இல்லை, நம்ம இது கிடச்சி தான் பதவி நமக்கு வந்து தேவை, மக்கள் உறுப்பினர் நம்ம இருந்தாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இருக்கிறோம்னு நீங்கள் திருப்பி கன்வின்ஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயமோ ஒரு தேவையோ உருவாகும். அவர் என்ன பண்ண போறாருங்கிறது அவருடைய பர்சனல் டெசிஷனுங்க, நம்ம அதுக்குள்ள தலையிட முடியாது. ஆனால் என்னுடைய கருத்து அப்படிங்கிறது அவர் பேசின விஷயம் டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு வரணும், அவர் எழுப்பின கேள்வி டிஸ்கஷனுக்கு வரணும். அது வரலை, அது வர வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தலையங்கம். இது குறித்து உங்களுக்கு எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.